பக்கவாத கை முழுமையாக சரியாயிருமா? காலு சரியாயிருமா? இல்லை வந்து நடை வந்து சரியாக இருக்குமா? சர்க்கம்டக்ஷன் கேட்டு இல்லாமல் இருக்குமா? அதே மாதிரி நம்ம வந்து நடக்கும்போது காலை நல்லா தூக்கி வைக்கிறதுல பிரச்சனை இருக்குமா? தசை இருக்க இருக்குமா? உடம்பு வெயிட்டாக இருக்குமா? உடம்பு வலிக்குமா? தோள்பட்டை வலிக்குமா? முழங்கை வலிக்குமா? முழங்கையை வந்து இப்படி திருப்பி நீட்டி மடக்க முடியலையா? அதே மாதிரி விரல் ஃபங்க்ஷன் ஆகலையா? ஆங்கிள் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகலையா? காலு மேலே தூக்கி நடக்கிற மாதிரி மிதக்கிற மாதிரி இருக்கா? அப்போ இப்போதான் நம்மளோட சிகிச்சை தேவை. இப்போ இது மாதிரி பக்கவாதத்துக்கு எல்லா சிகிச்சைகளையும் முயற்சி பண்ணிட்டீங்க, ஆனால் சரியான தீர்வு இல்லை அப்படின்னும் போது நீங்கள் பக்கவாதம் அடித்த உடனேயே இங்கே வந்து ஒரே ஒரு நீடிலிங் தெரபி நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் பிசியோதெரபி பண்ணுனாலோ இல்லை பிசியோதெரபி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இங்கே வந்து ஒரே ஒரு ட்ரை நீடிலிங் பண்ணிக்கிட்டாலோ இந்த பக்கவாதத்தை நாம் உண்மையில் தொண்ணூறு சதவீதம் வெல்ல முடியும். ஏன் அப்படின்னா இங்கே எங்ககிட்ட வர பேஷண்ட்டு நூற்றுக்கு தொண்ணூறு பேர் அருமையான ரிசல்ட்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சரியாயிராங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வந்த பிரச்சனையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சதவீதம் வந்து சரியாயிடுறாங்க. பக்கவாதத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிறைய சிகிச்சைகள் இருக்கு. ஆரம்பத்தில் அலோபதி சிகிச்சை எடுத்துக்கிறோம். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அலோபதியை விட்டுட்டு டக்குன்னு சித்த மருத்துவம் போகிறாங்க. சில பேர் மூலிகை சிகிச்சைன்னு சொல்லி போகிறாங்க. நிறைய வைத்திய முறைகள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. வர்மா தெரபின்னு போகிறாங்க, மருந்து குடிக்கிறதுக்கு போகிறாங்க. இப்படி பக்கவாதத்திற்கு நிறைய இடத்துல சரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நாம் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரே விஷயம், பக்கவாதத்திற்கு வந்து மூன்று சிகிச்சை பெஸ்ட்டு சிகிச்சை. என்ன? பக்கவாதம் அடித்தோடனே நம்ம என்ன பண்ணோம், ஒரு நரம்பியல் மருத்துவரை பார்க்கணும், சிடி ஸ்கேன் எடுக்கணும். சிடி ஸ்கேன் எடுத்த பிறகு நம்ம அந்த எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்டை முடிக்கணும். டாக்டர் சொல்கிறபடி ரெகுலராக மாத்திரையை சாப்பிட்டுக்கணும். அதன் பிறகு பிசியோதெரபி எடுக்கணும். இந்த பிசியோதெரபி பக்கவாத நிலையை பொறுத்து ஒரு மாதமோ இல்லை மூணு மாதமோ ஆறு மாதமோ ஆகும். அப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நம்ம நடந்துடலாம். ஆனால் பக்கவாத கை முழுமையாக சரியாயிருமா? காலு சரியாயிருமா? இல்லை வந்து நடை வந்து சரியாக இருக்குமா? சர்க்கம்டக்ஷன் கேட்டு இல்லாமல் இருக்குமா? அதே மாதிரி நம்ம வந்து நடக்கும்போது காலை நல்லா தூக்கி வைக்கிறதுல பிரச்சனை இருக்குமா? தசை இருக்க இருக்குமா? உடம்பு வெயிட்டாக இருக்குமா? உடம்பு வலிக்குமா? தோள்பட்டை வலிக்குமா? முழங்கை வலிக்குமா? முழங்கையை வந்து இப்படி திருப்பி நீட்டி மடக்க முடியலையா? அதே மாதிரி விரல் ஃபங்க்ஷன் ஆகலையா? ஆங்கிள் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகலையா? காலு மேலே தூக்கி நடக்கிற மாதிரி மிதக்கிற மாதிரி இருக்கா? அப்போ இப்போதான் நம்மளோட சிகிச்சை தேவை.
இப்போ இது மாதிரி பக்கவாதத்துக்கு எல்லா சிகிச்சைகளையும் முயற்சி பண்ணிட்டீங்க, ஆனால் சரியான தீர்வு இல்லை அப்படின்னும் போது நீங்கள் பக்கவாதம் அடித்த உடனேயே இங்கே வந்து ஒரே ஒரு நீடிலிங் தெரப்பி நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் பிசியோதெரபி பண்ணுனாலோ, இல்லை பிசியோதெரபி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இங்கே வந்து ஒரே ஒரு ட்ரை நீடிலிங் பண்ணிக்கிட்டாலோ இந்த பக்கவாதத்தை நாம் உண்மையில் தொண்ணூறு சதவீதம் வெல்ல முடியும். ஏன் அப்படின்னா இங்கே எங்ககிட்ட வர பேஷண்ட்டு நூற்றுக்கு தொண்ணூறு பேர் அருமையான ரிசல்ட்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சரியாயிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வந்த பிரச்சனையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சதவீதம் வந்து சரியாயிடுறாங்க. இது மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெஸ்ட்டு சிகிச்சையாக வந்து நம்ம இந்த பக்கவாத பேஷண்ட்டுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங் எங்ககிட்ட வர எல் நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷமாக அப்படியே வந்து பரவாயில்ல சார், என்னால் இப்போ நடக்கவே முடியாமல் இந்த ஸ்டிக்கு வச்சு தான் நடந்தேன், இப்போ ஸ்டிக்கே இல்லை, நான் நார்மலாகவே நடந்து நானாக போய் என் வேலையை செஞ்சுக்கிறேன், அந்த அளவுக்கு சொல்லக்கூடிய லெவலுக்கு நம்ம ஒரு நாள் சிகிச்சையிலேயே சரி பண்ணி கொடுக்குறோம். ஒருவருக்கல்ல இருவருக்கல்ல வரக்கூடிய நூற்றுக்கு தொண்ணூறு பேரை இது மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். நிறையா வீடியோ போட்டிருக்கேன். இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பக்கவாதத்தில் வந்து சந்தோஷப்பட்டு நிறையா பேர் வந்து வீடியோ கொடுத்துட்டு போகிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து நாங்கள் சொல்கிற பயிற்சியெல்லாம் பண்ணிவிட்டு, சார் நீங்கள் போன மாதம் சொன்ன மாதிரியே நான் பயிற்சி பண்ணேன், இப்போ எனக்கு சரியாயிடுச்சு, நான் பைக் ஓட்டுறேன், இப்போ நான் வேலைக்கு போகிறேன், இது மாதிரி நிறையா ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. இப்போ இது மாதிரி ஃபீட்பேக் கொடுக்கும்போது எங்களுக்கு வந்து அது உத்வேகமாகுது. பக்கவாதம் ஆனவங்க எங்ககிட்ட வந்து சரியான பிறகு பேட்டி கொடுக்குறாங்க. அதைத்தான் நான் உங்களுக்கு போடுறோம். அதாவது எல்லாரும் பேட்டி கொடுக்க போகிறதில்ல. எங்ககிட்ட சரியானவங்க ஒரு நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு பத்து பேர் எங்களுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அதை உங்களுக்கு போடுறோம். பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல்லே கூட பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே பார்த்த நிறைய பேஷண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அவங்க வேலையை செய்கிற அளவுக்கு இன்றைக்கி நம்ம மாற்றி கொடுத்துருக்கோம். ஆனால் பக்கவாதம்னா கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக ஒரு நாள் சிகிச்சையிலேயே உங்களை எந்த அளவுக்கு மாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மாற்றி தரோம். உங்களுக்காக என்விர மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K physiotherapy கிளினிக், இளையான்குடி. பண்ணுங்க இப்போ. ஆ பண்ணுங்க பண்ணுங்க. எத்தனை பண்ண முடியுதுன்னு முதல்ல எண்ணி எண்ணிக்கிட்டே பண்ணுங்க. எவ்வளோக்கு பண்ண முடியுது, ஒரு அறுபது எழுபது நூறு பண்ண முடியுதான்னு ட்ரை பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஜெர்க்கு போயிட்டாவே உங்களால் எப்படின்னா நடக்க முடியும். ஏன்னா முழங்காலோட மூமெண்ட்டு ஜெர்க்காச்சுனாவே உங்களுக்கு நடன்றதை என்றைக்குமே டைட்டாக தான் இருக்கும், நம்ம டக்குன்னு எடுத்து வைக்க முடியாது. ஆனால் அந்த இது இது மாதிரி ஒரு நூறு செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாகிட்டுரும். இப்போது ஒரே நாளில் நம்ம நூறு செய்கிறோம் அப்படின்னா அப்புறம் போக போக அப்படியே ரொம்ப ஃப்ரீயாக மாற ஆரம்பிச்சிடும் கால்.
ஆக்சுவலாக இவங்க வந்து ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட்டு. நம்மக்கிட்ட பிசியோதெரபி பண்ணதுக்கு பிறகு அவங்க நார்மலாக எல்லோரும் மாதிரி மாறிட்டாங்க. அவங்க வந்து இப்போ நீச்சல் ப்ராக்டிஸ் பண்ணுற வீடியோ தான் இது. ஆக்சுவலாக இந்த அளவுக்கு வந்து நம்ம பிசியோதெரபி மூலமாக அவங்களுக்கு வந்து ரெக்கவரி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்க பார்த்தாவே தெரியும் அவங்க எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்ட்டு. ஆ கீழே எல்லாம் பாருங்கள், நல்லா இழுத்து விட்டுறாப்புல பட்டுன்னு ஹோல்ஸை. ரைட்டு, அதை விட்டுருங்க, கீழே போடுங்க. போட்ட ஆ போட்டாச்சு. ஆத்தாரி மெதுவாக இங்கே வரும், மெதுவாக அப்படி கொண்டு போங்க நல்லா. ஃபுல்லாக நல்லா இது மெதுவாக வச்சு தொடையில் வச்சு கொண்டு போங்க. திருப்புங்க, தொடையில் வச்சு திருப்புங்க. ஆ தொடையில் வச்சு நல்லா நல்லா திருப்புங்க. அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் விரலை மட்டக்குங்க, ஃபுல்லாக முட்டிஞ்ச வரையும் மடக்குங்க. நீட்டுங்க நீட்டுங்க, மடக்குங்க, நல்லா ஃபுல்லாக முட்டிஞ்ச வரையும் அமுக்குங்க. விடுங்க, நல்லா மடக்குங்க, விடுங்க, நல்லா விடுங்க. ஓ காலை நீட்டுங்க. முழங்காலை மடக்காமல் மேலே காலை தூக்குங்க. முழங்காலை மடக்காமல் மேலே காலை தூக்கு. ஆ சரி, நல்ல கால் வேணாம், ஸ்ட்ரோக்கான காலை மட்டும் தூக்குங்க. ஆ போடுங்க, ஸ்ட்ரோக்கான காலை மட்டும் மடக்கி நீட்டுங்க, நீட்டுங்க. Very good, very good. கையை காட்டுங்க, கையை காட்டுங்க. ஆ கையை மடக்கி நீட்டுங்க பார்ப்போம். நீட்டுங்க நல்லா. ம் கையை இப்படி பெரட்டி செய்கிறது செய்யுங்க பார்ப்போம். விடுங்க. ஆ very good. கையை இப்படி மடக்கிட்டு நீட்டுங்க பார்ப்போம். ஆ மடக்கிட்டு நீட்டுங்க. Okay, very good, very good. கீழே போடுங்க அப்படியே. கையை கையை நல்லா மேலே தூக்குங்க, கீழே போடுங்க. இப்போ அள்ளி சாப்பிட முடியுதா இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட முடியுதா? Okay, right. காலை. ஓகே சார், இப்போ உங்கள் உடம்பு வெயிட்டாக இருக்குமா?
முதல்ல முதுகில் ரொம்ப இறுக்கி பிடிச்சிருக்கும், காலில் ரொம்ப இறுக்கி டைட்டாக பிடிச்சிருக்கும்.
முழங்கால்லாம் எப்படி இருந்துச்சு?
முதல்ல ரொம்ப டைட்டாக பிடிச்சிருந்தது.
ஓகே, இப்போ என்கிட்ட வந்து இப்போ ஒரு நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்க, இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது.
எங்களோட ட்ரீட்மெண்ட் மெத்தட் எப்படி இருக்கு?
நல்லா அருமையாக இருக்குது. இது வரைக்கும் நான் இந்த ட்ரீட்மெண்ட் பார்க்கல. சூப்பராக இருக்குது. ரொம்ப திரு மன திருப்தியாக இருக்குது.
இது மனசுக்கு ஓகே சார், நீங்கள் அப்படியே வாக் பண்ணி காமிங்க பார்ப்போம்.
சார், இப்போ என்கிட்ட ஒரு மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க, சரியா?
ஆமாம்,
இப்போ சென்னையிலேருந்து தானே வந்திருக்கீங்க? எந்த ஊர்?
தாம்பரம்.
தாம்பரம், சென்னை. ஓகே. இப்போ நீங்கள் எனக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வெளியில எல்லாம் நடந்தெல்லாம் போயிட்டு வந்தீங்க சாப்பிட்றதுக்கெல்லாம்.
ஆமாம்,
இப்போ எனக்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்த பிறகு எப்படி இருக்குது உங்களுக்கு சொல்லுங்கள்.
இப்போ ரொம்ப திருப்தியாக இருக்குது முன்னத்தை விட.
முன்னத்தோட நல்லா இருக்கு.
ஆ.
நடந்து வாங்க. Super super super, very good. Normal walk. இப்படியே போயிட்டு இப்படியே திரும்பி வாங்க, திரும்பி வாங்க. வெரி குட், போங்க. அருமையாக நடக்கிறீங்க, அவ்வளோதான். Very good.